RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டது. ஆவடி காவல் ஆணையரகத்திற்குட்பட்ட செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை மற்றும் சங்கர நேத்ராலய ஆட்டோமெட்ரி சேவையும் west pharmaceutical company packing limit இணைந்து போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையர் சி. சங்கு தலைமையில் அனைத்து வாகன ஓட்டுநர்களுக்கு இலவச கண் பரிசோதனை மற்றும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் சென்னை செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சோபிதாஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். இம்முகாமில் வாகன ஓட்டுநர்களுக்கு கண் பரிசோதனை, உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்களுக்கு மருத்துவம் இலவசமாக பார்க்கப்பட்டு மருந்து மாத்திரை வழங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு நெல்லரிசி வியாபாரிகள் சங்க தலைவர் லயன் டி. துளசிங்கம், செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் சங்க தலைவர் டி. கோபி, துணைத் தலைவர் ஜெயபாலன், செயலாளர் லோகநாதன், பொருளாளர் குணசேகரன், துணை செயலாளர் நாகேந்திரன், இணை செயலாளர் பால்ராஜ், ஆலோசகர் மோகன், சங்கர நேத்ராலயக மருத்துவர்கள் ஜனனி மற்றும் லிங்கேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை விதிகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசினர். போக்குவரத்து துணை ஆணையர் கூறுகையில், வாகனம் ஓட்டும்போது செல்போனில் பேசக்கூடாது. அதிகாலையில் வாகனம் இயக்கும் பொழுது உறக்கம் வந்தால் ஓய்வெடுத்த பின் வாகனத்தை இயக்க வேண்டும். ஒரு நொடியில் விபத்து ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை நிலையே மாறிவிடும். இதனால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களும் பாதிக்கப்படுவர் என விழிப்புணர்வு ஏற்படுத்தி சிறப்புரையாற்றினர். இதில் செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர்கள், போக்குவரத்து காவலர்கள், அனைத்து வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
நேரம் ஒரு நொடி நீங்கள் இந்த ரைட்டில் திரும்பிட்டீங்க அல்லது ஒரு நொடி அந்த செல்போன் எடுக்க முயற்சி பண்ணுறீங்க, அந்த நேரத்தில் என்னன்னாலும் நடக்கும். ஆகவே அதுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டவே ஓட்டாதீங்க. உங்களுக்கு வந்து பழகி போயிடும், செல்போன் பேசிகிட்டே போவோம். ஆனால் ஒரே ஒரு நொடியில் உங்களுடைய வாழ்க்கை மாறி போகும். நல்லா இருந்த நம்முடைய வாழ்க்கை மாறாமல் இருக்கணும் அப்படின்னா வாகனம் ஓட்டும்போது தயவு செஞ்சு செல்போனில் பேசவே பேசாதீங்க. பேசணும்னு நினைக்கிறீங்களா? முன்னாடி பாருங்க, லெஃப்டில் பாருங்க, ரைட்டில் பாருங்க, பேக்கில் பாருங்க, ரிவ்யூ. அதுக்கப்புறம் ஓரமாக கொண்டு போய் வண்டியை நிறுத்துங்க. நிறுத்திட்டு எவ்வளோ நேரம்னாலும் பேசுங்க.
அதே போல் தூக்கம் வருதா, இந்த ஹார்ன்ஸை போட்டுட்டு வண்டி ஓட்டாதீங்க. தூக்கத்தை கட்டுப்படுத்தாதீங்க. இயற்கையை கொடுக்கக்கூடியது தூக்கம். எப்போ வரணுங்கிறது நமக்கு சொல்லும். தூக்கம் வர நேரம் வரக்கூடிய தூக்கத்தை நம்ம தடுக்கக்கூடாது. ஓரமாக பெட்ரோல் பங்க் இருக்கும், சர்வீஸ் ரோடு இருக்கும், ஹோட்டல் இருக்கும், எங்காவது போய் நிறுத்திட்டு நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுங்க. நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம், சீக்கிரமாக போனால் தான் நம்மளால் இது பண்ண முடியும், ஓனர் பேசுவார், அந்த ரீச் ஆகணும், டெஸ்டினேஷன் ரீச் ஆகணும், அங்கே போகணும் அப்படின்லாம் நினச்சி நீங்கள் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லி போய் வாழ்க்கையே சீக்கிரமாக போகிற மாதிரி பண்ணிடாதீங்க. அதே போல் நம்ம வந்து தூக்கம் வர்றதுக்காக சில நேரத்தில் நம்ம குடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கிறோம். குடிக்கிறோம், ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம். ட்ரிங்க்ஸ் குடித்தாக்க கண்ணு காட்டி கொடுத்துரும், கண்ணெல்லாம் செவக்க ஆரம்பிச்சிடும், கண்ணெல்லாம் அப்படியே இதாகி போயிடும். இப்போ குடிபோதையில் வாகனம் ரொம்ப தூரத்தில் வரும், ஆனால் பக்கத்தில் வர மாதிரி தெரியும். அல்லது பக்கத்தில் வந்திருக்கும், ரொம்ப தூரத்தில் வர மாதிரி தெரியும். அப்படி வரும்போது நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்ம வண்டி கிராஸ் பண்ண முடியுமா, நம்ம ஓவர்டேக் பண்ண முடியுமா, பண்ண முடியாதா அப்படிங்கிறதுலலாம் முடிவெடுக்கிற திறன் குறைஞ்சி போயிடும்.